விஜய் டிவியில் கடந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் ரொம்பவே பிரபலமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா விஜய் டிவியில் லொள்ளு சபா நிகழ்ச்சியை சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் காமெடி செஞ்சு எல்லாரையுமே சிரிக்க வச்சவர் தான் நடிகர் sheshu. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா சினிமாவில் நுழைஞ்சு சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பாக லொள்ளு சபா நிகழ்ச்சியில் தன்னுடன் நடித்த சந்தானம் படங்களில் காமெடி வேடங்களில் நடிச்சிட்டும் வந்தார். சந்தானம் ஹீரோவாக நடிச்சு வெளியான ஏ ஒன் படத்துல குடிச்சிட்டு ஐயோ அவரா, அவர் பெரிய ஆளாச்சே, எல்லாத்துக்கும் எல்லாருமே பயப்படுவாங்க அப்படின்னு sheshu வந்து பேசுகிற ஒரு டைலாக் பார்த்தீங்க அப்படின்னா மீம் மெட்டீரியல் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைலாக் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலம். இந்த நிலையில நடிகர் sheshu உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க ஒரு தகவல் வெளியாச்சு. கடந்த சில ஆண்டுகளாவே இதய நோயால பாதிக்கப்பட்டிருந்தாரு நடிகர் sheshu. திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதனையடுத்து அவர் சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அங்கு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதா சொல்லப்படுது. இதனையடுத்து நடிகர் sheshu சீக்கிரமே குணமடைஞ்சு வீடு திரும்பணும் அப்படின்னு அவரோட ரசிகர்களும் சரி, திரைப்பிரபலங்கள் நிறைய பேரும் சரி அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை வேண்டிட்டும் வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில டிக்கிலோனா பட இயக்குனர் கார்த்திக் பாபு சேஷுவோட சிகிச்சைக்கு ரசிகர்கள் கிட்ட பண உதவி கேட்டு உருக்கமா உருக்கமாக வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. இதனை தெரிஞ்சுக்கிட்ட சினிமா பிரபலங்களும் சரி, சேஷுவோட ரசிகர்களும் சரி பண உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. காமெடி நடிகர் sheshu நல்லபடியாக குணமாகி வீடு திரும்பணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.